இப்போ நான் 7th world கப்புக்கு போயிட்டு வந்தேன். அங்கே போய் டீம் ஈவெண்ட்டில் கோல்டு மெடலும் டபுள்ஸில் சில்வர் மெடலும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதே மாதிரி தான் கடந்த ஆண்டு போனோம் 6th world கப்புக்கு. அங்கே யூஎஸ்ஏல நடந்தது. அதுலேயுமே நாங்கள் 2 கோல்டு மெடல் நான் வாங்கிட்டு வந்தேன். அப்பயும் எனக்கு இதே மாதிரி தான் SDAT ஆஃபீஸ்லேருந்து வந்து எங்களை எல்லாம் இன்வைட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த தடவையும் அதே மாதிரி பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி சார்.
கவர்மெண்ட் ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்களா? ஏன்னா அந்த என்கரேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், அமௌண்ட் கொடுக்குறது.
பண்ணாங்க. நாங்கள் இந்த மேட்ச்சு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு 1.5 தேவை, 1 lakh தேவைப்பட்டுச்சு. பட் உதயநிதி சார் கூப்பிட்டு எங்களுக்கு 1.5 கொடுத்து மீதி அமௌண்ட்டை உங்களோட ஓன் செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி யாருமே பண்ணதில்லை. இப்போ கடந்த 2 வருஷமாக வந்துட்டு சார் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. கேரம்னா என்னன்னு கேட்குறவங்களுக்கு மத்தியில் இப்போ கேரமை ஒரு உயரத்துக்கு தூக்கி வச்சுருக்காங்க சார். இதே மாதிரி எங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு ஆசை.
நீங்கள் சொல்கிற மாதிரி தான் கேரம் வந்து அவ்வளோ இந்த மாதிரி ஒரு வேர்ல்டு கேம் அளவில் இருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது.
ம் ம் ம்
ஸோ உங்களுக்கு எப்படி கேரம் ஃபஸ்ட்டு அறிமுகம் வந்துச்சு, எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு இந்த கேம்?
ம் ஆ நான் சின்ன வயசுலேருந்து விளையாடினேன். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. எங்கள் வீட்டு அந்த காம்பவுண்டில் உட்காந்து எல்லோரும் விளையாடுவாங்க சும்மா லீவ் அப்போலாம். நான் அப்போ அதை பார்த்து பார்த்து தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து நான் ஸ்கூலில் ஜாயின் பண்ணேன். அங்கேருந்து ஒவ்வொன்றா டிஸ்ட்ரிக் வின் பண்ணேன், ஸ்டேட் வின் பண்ணேன், நெக்ஸ்ட்டு நேஷ்னல் செலக்ட் ஆகி இப்போ வேர்ல்ட் கப் போய் வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். இதே மாதிரி எங்களுக்கு எப்பயுமே சார் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா என்னாலன்னு மட்டும் இல்லை, இப்போ வர ஃப்யூச்சர் ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப அவங்க கேமெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப டஃப் கொடுக்குறாங்க. இதே மாதிரி சார் எங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணணும். நாங்கள் இன்னும் உயரத்துக்கு போகிறதுக்கு சாரோட ஹெல்ப் எங்களுக்கு எப்பயும் வேணும்.
அந்த பார்ஷியாலிட்டி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சின்ன கேமு பெரிய கேமு அந்த மாதிரியான
அப்படிலாம் எதுவுமே இல்லை, எல்லாருக்குமே ஈக்குவல் சப்போர்ட் கொடுக்குறாங்க சார். நான் மதுரையிலேருந்து தான் வரேன். எனக்குமே வந்துட்டு அந்த மாதிரி எதுவுமே காட்டல. எனக்கு போன தடவையுமே எல்லாருக்கும் கொடுக்குற அதே சப்போர்ட்டை தான் எனக்கும் கொடுத்தாங்க சார். இதே மாதிரி எங்களுக்கு எப்பயுமே ஹெல்ப் பண்ணணும்.
உங்கள் பேர் மட்டும் லாஸ்ட்.
என்னோடய பேர் மித்ரா.